வந்திருக்கேன் லைவ்ல. அதாவது ரேஷன் கார்டு ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாவது இந்த டவுட்ஸ் இருக்கும்ல, அதை பற்றி தான் நான் வந்து பேச வந்திருக்கேன். அதில் ஒரு முக்கியமான அப்டேட் ஒன்று இருக்குது, அதை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். அதாவது சாமானிய மக்களுக்கு வந்து ரேஷன் கார்டு கொடுக்கறதுக்காக தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்மளோட கவர்மெண்ட் வந்து இருக்கிறாங்க. இதில் வந்து என்ன அப்படின்னா, இதை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் நம்மளுக்கு தேவைப்படுற உணவுப் பொருட்கள், அரிசி, பருப்பு இந்த மாதிரிலாம் நம்ம வாங்கிட்டு இருக்கிறோம் இல்லையா? இந்த நிலையில வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் கார்டு பெறதுக்கு விண்ணப்பித்த 1.28 லட்சம் பேரில் வந்து 1.20 லட்சம், அதாவது 1,54,000 பேர் வந்து ரேஷன் கார்டுகளை வந்து புதுசாக வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. அதில் வந்து 1,28,00,000 அந்த விண்ணப்பங்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா நிராகரிச்சிருக்கிறாங்க. எதனால அப்படிங்கிறதான் இன்னைக்கு வந்து நம்ம வந்து டாபிக்ல வந்து பேச போகிறோம். நம்ம நாட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரேஷன் கார்டுக்கு வந்து ஒரு முக்கியமான ஆவணம் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து எடுத்துக்கலாம். அரசாங்க சலுகைகளை வந்து பெறுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு அத்தியாவசியமான ஆவணம் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். ஓகேவா? இப்போ வந்து மு.க. ஸ்டாலின் வந்து மகளிர் உரிமை திட்டத்தை வந்து அறிவிச்சார்ல, இந்த திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தகுதியுடைய பெண்களுக்கு வந்து 1000 ரூபாய் நிதியுதவி வந்து வழங்கிட்டு இருக்காங்க. இந்த திட்டத்தை வந்து அறிவித்த பிறகு ஏராளமான புதிய ரேஷன் கார்டு விண்ணப்பங்கள்லாம் வந்து வந்துட்டு இருக்குதாமா. அதாவது என்ன அப்படின்னா, எந்த மாதிரி அனௌன்ஸ்மெண்ட்னா, ரேஷன் கார்டு வச்சிருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து 1000 ரூபாய் வந்து கொடுக்குற மாதிரி வந்து கவர்மெண்ட்ல வந்து சொல்லியிருக்காங்க இல்லையா? அதனால வந்து 1.58 லட்சம் பேர் வந்து ரேஷன் கார்டு வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. ஆனால் வந்து தகுதி இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் வந்து அப்ரூவ் பண்ணியிருக்காங்க, எல்லாருக்குமே வந்து அப்ரூவ் பண்ணலை. தமிழகத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா 39 இடங்க மாவட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் கடைகள் இருக்குது. மொத்தமாக வந்து 35,083 ரேஷன் கடைங்க இருக்காங்க. இந்த கடைகள் மூலமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே வந்து ரேஷன் கார்டு கொடுத்துருக்காங்க. இது மூலம் வந்து நிறைய பேர் வந்து பயனளிச்சுட்டு வராங்க. ஓகேவா? மானிய பொருட்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இலவச அரிசி, மானியம், அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோதுமை, சர்க்கரை, பருப்பு, பாம் ஆயில் போன்றவைங்களாம் வந்து வழங்கிட்டு இருக்காங்க. இதனால வந்து ஏழை மக்கள் வந்து பெருசும் வந்து வந்து பலனடைஞ்சிட்டு இருக்காங்க. இது மாதிரி வந்து பரிசு தொகையும் வந்து இந்த வருஷம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொங்கல் பரிசு தொகை வந்து யார்கிட்டயும் பேசலை, லைவ்ல வரவங்க கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன். ஹாய் ரதீஷ். பல்வேறு உதவிகளை வந்து ரேஷன் கார்டுகளை வச்சு வந்து மக்கள் வந்து பெற்றுட்டு இருக்காங்க. கடந்த ஆண்டு போடு ஒப்பிடுகையில் பார்த்தீங்கன்னா புதிய ரேஷன் கார்டு வந்து பல லட்சம் பேர் வந்து விண்ணப்பிச்சிருக்காங்க. ஒரே நேரத்தில் வந்து புதிய ரேஷன் கார்டு வந்து நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணியிருக்கனால கவர்மெண்ட் வந்து கொஞ்சம் அதிர்ச்சியில தான் இருக்கிறாங்க. என்னடா திடீர்னு வந்து இவ்வளோ இதுக்கு வந்து வந்திருக்காங்க அப்படின்னு.
அக்கா என்னுடைய மாமா ஆனந்த். ஆனந்த் யாருப்பா? Anand, happy birthday Anand. சில வீடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரிகள் வந்து நேராகவே போய் வந்து சோதனை நடத்தியிருக்காங்க. ஏன்னா ஒரே குடும்பத்தில் வசிக்கிறவங்க வந்து அரசு சலுகைகளை பெறுவதற்கு வந்து போலி சான்றிதழ்கள் மற்றும் தகவல்களை வந்து பயன்படுத்தி புதிய ரேஷன் கார்டுகளை வந்து பெறதுக்கு வந்து விண்ணப்பிச்சுட்டு வராங்க. புதிய ரேஷன் கார்டு கோரி வந்து விண்ணப்பித்த விண்ணப்பதாரர்களை வந்து முக்கால்வாசி பேர் வந்து வந்து பொய்யான தகவல்களை தான் கொடுத்துருக்காங்க. இதை வந்து நம்ம கவர்மெண்ட் வந்து கண்டுபிடிச்சிட்டு அவங்கக்கிட்ட வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி ஃபேக்காக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவங்களோட அப்ளிகேஷன்ஸ் எல்லாத்தையுமே வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. ஹாய். அப்புறம் இன்னொரு அப்டேட் ஒன்று கொடுத்துருக்காங்க. தமிழகம் முழுவதும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரேஷன் கார்டில் வந்து புதிய பிரச்சனை ஒன்று வந்து நடந்திருக்கு இப்போ ரீசெண்டாக. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். பாயிண்ட் ஆஃப் சேல்னு சொல்லுவோம்ல, அந்த POS அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மிஷினில் வந்து நிறைய வந்து ஃபால்ட் வந்து ஏற்பட்டிருக்கிறதுனால வந்து நிறைய பேர்னால வந்து ரேஷன் கடையில் வந்து பொருட்கள்லாம் வந்து வாங்க முடியாமல் போயிருக்கு. இதனால வந்து பொதுமக்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அத்தியாவசிய பொருட்கள் கூட வாங்க முடியாமல் வந்து அவதிப்பட்டிருக்கிறாங்க. ஓகேவா? ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஆதார் எண்களை இணைப்பதில் வந்து பயன்படுத்தப்பட்ட மென்பொருள் பிரச்சனையால் இந்த தகவல்கள் வந்து நடந்திருக்கிறதா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் உள்ள மொத்தம் 38 மாவட்டங்களில் 34,790 ரேஷன் கடைகள் வந்து இருக்கின்றன. இதில் வந்து 33,373 கடைகள் வந்து கூட்டுறவுத்துறையால் வந்து நடத்தப்பட்டு வருது. ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து என்ன பார்த்தோம் அப்படின்னா இந்த POS மிஷினில் வந்து கொஞ்சம் பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறதுனால வந்து அவங்களால வந்து வாங்க முடியலையாமா, பொருட்கள்லாம் வாங்க முடியல. அதனால வந்து அந்த ஆதார் எண் ஏற்கனவே இணைக்கப்பட்டிருக்குல்ல, அந்த ரேஷன் அட்டைதாரர்கள் வந்து நேரில் வந்து தங்களோட கைவிரை ரேகை பதிவு செய்தால் மட்டுமே அத்தியாவசிய பொருட்கள் வந்து வழங்கப்பட்டிருக்கு. இந்த பாயிண்ட் ஆஃப் சேல் கருவி வந்து ரேஷன் கடை ஊழியர்கள் ரேகையை வந்து பதிவு செய்கிறார்கள். இதனால் வந்து ரேவாக இல்லை அப்படின்னா வந்து பொருட்கள் வந்து கொடுக்க மாட்டாங்க. அந்த மிஷினே வந்து ஒர்க் பண்ணாத போது நம்ம எப்படி வந்து பொருட்கள் வந்து வாங்க முடியும்? அந்த மிஷினை வந்து ஃபஸ்ட்டு ரெடி பண்ணால் தான் நம்மளால் வந்து ரேஷன் கடையில் வந்து பொருட்கள் எல்லாமே வந்து வாங்க முடியும். அந்த ஆதார் எண் வந்து உங்களோட பயோமெட்ரிக் அந்த POS machine இருக்கும்ல, அதில் வந்து கனெக்ட் பண்ணும்போது இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து ஏற்பட்டிருக்கு.
புதுசாக வந்து ரேஷன் கார்டுக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதா வந்து இப்போ வந்து நான் சொல்ல போகிறேன். ரேஷன் கார்டு அல்லது குடும்ப அட்டை அப்படிங்கிறது வந்து என்னது அப்படின்னா, குடும்பங்களுக்கு வந்து மிக முக்கியமான ஒரு ஆவணம் அப்படின்னு சொல்லலாம். ரேஷன் கார்டு மூலமாக வந்து அரசிட்ட இருந்து இலவசமாக வந்து பொருட்கள், மளிகை பொருட்கள், உணவுப் பொருட்கள் இதெல்லாம் வந்து நம்ம வாங்கலாம். எண்ணிக்கையோட அடிப்படையில் ரேஷன் பொருட்களை வந்து இருக்காங்க. அரிசி, பருப்பு, சர்க்கரை, கோதுமை அந்த மாதிரி போட்டுட்ருக்காங்க. நிதி உதவியும் வந்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வந்து வழங்கப்பட்டுட்டு இருக்கு. ஆன்லைன்ல வந்து எப்படி விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். ரேஷன் கார்டு திட்டத்தோட கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ரேஷன் கார்டு தயாரிக்கும் பணி வந்து தொடர்ந்து வந்து நடைபெற்றுட்டே தான் இருக்கு. நேரடியாக வந்து அலுவலகம் மூலமாகவும் நம்ம ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பிக்கும் போது பல பிரச்சனைகளை வந்து சந்திக்க வேண்டி இருக்கிறது. பண்ணியாச்சு. ஜிஜி மோகன், கோவில்பட்டி. Thank you sir. நேரடியாக வந்து அலுவலகம் மூலமாக வந்து ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பிக்கும் போது பல பிரச்சனைகளை வந்து நம்ம சந்திக்க வேண்டி இருக்கிறதுன்னு சொன்னோம்ல. அதே மாதிரி பல்வேறு அரசு அலுவலகங்களுக்கும் பல நாட்கள் வந்து நம்ம அலைய வேண்டியிருக்கும். இந்த சிக்கல்களுக்கெல்லாம் சிறந்த தீர்வாக வந்து ஆன்லைனில் வந்து விண்ணப்பம் செய்யும் முறை வந்து இப்போ வந்துட்டு இருக்குது. இது வந்து எளிதாக வந்து கிடைக்கும். எப்படின்னு பார்க்கலாம். ஆன்லைனில் வந்து விண்ணப்பங்களை வந்து செயல்முறையில் நீங்கள் வந்து உங்கள் ஆண்ட்ராய்டு மொபைல் மூலமாகவே வந்து கார்டுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, ஆன்லைன் போர்ட்டலில் வந்து வழங்கப்படும் ஆன்லைன் விண்ணப்ப செயலத்தில் உங்கள் ரேஷன் கார்டு ஆன்லைன் செயல்முறையின் மூலம் தயாரிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன விஜயகுமரன் சொல்கிறீங்க? ரேஷன் கார்டு வந்து ஆன்லைனில் விண்ணப்பிப்பதற்கான முதல் வசதி அப்படின்னா, உங்களோட மொபைல் மூலம் வந்து விண்ணப்பத்தை வந்து சரிபார்க்கலாம். நீங்கள் வந்து ரேஷன் கார்டுக்கு ஆன்லைனில் வந்து விண்ணப்பிச்சிருந்தீங்கன்னா, உங்களோட ரேஷன் கார்டை எந்த அதிகாரப்பூர்வ இணையதளம் மூலமாக வந்து பதிவிறக்கம் வந்து செய்யலாம். நீங்கள் ரேஷன் கார்டுக்கு ஆன்லைனில் விண்ணப்பிச்சிருந்தீங்கன்னா, உங்களோட ரேஷன் கார்டோட முழுமையான பயோடேட்டா வந்து ஆன்லைனில் இருக்கும். ரேஷன் கார்டு தொலைஞ்சிட்டாலோ அல்லது சேதமடைந்தாலோ புதிய ரேஷன் கார்டை கூட நம்ம வந்து வாங்கிக்கலாம். என்னென்ன ஆவணங்கள் வந்து ரேஷன் கார்டு அப்ளை பண்ணப்படுது அப்படின்னா, ரேஷன் கார்டுக்கு வந்து ஆன்லைனில் விண்ணப்பித்த பிறகு உங்களோட ரேஷன் கார்டின் PDF படத்தை வந்து உங்கள் மொபைலில் வந்து சேமித்து வச்சுக்கணும். ரேஷன் கார்டு திட்டத்திற்கு தேவையான ஆவணங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, குடும்ப உறுப்பினர் ஆதார் அட்டை, மொபைல் நம்பர், அப்புறம் வந்து பாஸ்போர்ட், அப்புறம் வந்து அளவு புகைப்படம், முகவரி, அப்புறம் முகவரியோட ஆதாரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஜாதி சான்றிதழ் உள்ளிட்ட ஆவணங்கள் வந்து தேவைப்படும் சொல்லியிருக்காங்க. ஆன்லைனில் எப்படி விண்ணப்பிக்கிறது அப்படின்னா, ரேஷன் கார்டுக்கான ஆன்லைன் செயல்முறை முடிக்க முதலில் நீங்கள் உணவு பாதுகாப்பு அமைச்சகத்தின் அதிகாரப்பூர்வ வலைதளத்தை திறக்க வேண்டும். அதாவது நம்ம ரேஷன் கார்டு அப்ளை பண்ணுறதுக்கு அந்த வெப்சைட்குள்ளே வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது நீங்கள் இணையதளத்தின் முகப்பு பக்கத்தில் வந்து ஃபஸ்ட்டு போயிடுவோம் நம்ம.
அது வந்து ரேஷன் கார்டு அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து நம்ம கிளிக் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ரேஷன் கார்டு தேர்ந்தெடுத்த உடனே வந்து அதோட பக்கம் வந்து ஓப்பன் ஆகுமா. அதில் வந்து உங்களோட ஆதார் எண் மற்றும் மொபைல் எண்ணை உதவியுடன் சரிபார்த்து மேலும் வந்து தொடர வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. வந்து ஃபுல்லாக வந்து நம்ம பூர்த்தி பண்ணிவிட்டு, அதாவது என்னென்ன பேசிக் டீட்டெயில்ஸ்லாம் கேட்குறாங்களோ அது எல்லாமே நம்ம பூர்த்தி பண்ணிவிட்டு அதை வந்து சப்மிட் கொடுத்தோம் அப்படின்னா வந்து ரேஷன் கார்டு வந்து நம்மளுக்கு வந்து ஆன்லைனில் வந்து அக்செப்ட் பண்ணிப்பாங்க. ப்ராக்டிக்கலாக எங்களுக்கு வந்து நாங்கள் இதே மாதிரி தான் வந்து ரேஷன் கார்டு அப்ளை பண்ணோம். பட் வந்து எங்களுக்கு வந்து அக்செப்ட் ஆகலை ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமா வந்து ஒரு 2-3 டைம்ஸ் வந்து ரிஜெக்ட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா தான் வந்து எங்களுக்கு வந்து அக்செப்ட் பண்ணாங்க இந்த ரேஷன் கார்டு. ஃபஸ்ட்டு வந்து இனிஷியலாகவே எங்களுக்கு வரல. அதுக்கு அப்ளை பண்ணதுக்கப்புறம் தான் வந்தது. உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது இஷ்யூஸ் இருந்திருக்கா? கார்த்திகை தீபம் எல்லாரும் ஏற்றிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் வீட்டில். தொடர்ந்து என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Karthik Ramu hi, Dineshkumar hi. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் வந்து இன்றைக்கி ரேஷன் கார்டு அப்டேட் பற்றி வந்து நான் சொல்லியிருக்கேன். எப்படி வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணணும், அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த பிஓஎஸ் மிஷின் வந்து ஃபால்ட்டுனால வந்து நம்மளுக்கு வந்து இஷ்யூஸ் ஆச்சுல்ல, அதையும் வந்து நான் வந்து சொல்லியிருக்கேன். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். நம்மளோட சேனலில் வந்து இதுக்கு முன்னாடி எப்படி ஒரு டூப்ளிகேட் ரேஷன் கார்டு எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற பற்றின டீட்டெயில்ஸும் வந்து நான் இதில் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இந்த டிசம்பர் 31க்குள்ளே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரேஷன் கார்டில் வந்து கேஒய்சி டீட்டெயில்ஸ் வந்து நம்ம வந்து சரி பண்ணணும். அந்த டீட்டெயில்ஸும் வந்து நான் கொடுத்துருக்கேன். Hi hi, ration card update பற்றி வந்து நான் சொல்லியிருக்கேன். மறக்காமல் வந்து சேனலில் வந்து ஃபுல்லாக வந்து போய் பாருங்கள். தொடர்ந்து வந்து நான் வந்து நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னா யூடியூப்பில் வந்து எப்படி வந்து நியூவாக வந்து எப்படி யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுறது அதை பற்றி ஐடியாஸ் வந்து இப்போ நான் கொஞ்சம் நாளாக வந்து கொடுத்துட்ருக்கேன். அதுக்கான வீடியோஸும் வந்து நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து ஹாய் பிரபு ஹாய். நெக்ஸ்ட்டு வந்து எப்படி வந்து யூடியூப்பில் வந்து லைவ் ஸ்ட்ரீம் வந்து கொண்டு வரது, எப்படி வந்து நம்மளோட வாட்ச் ஹவர்ஸ் வந்து 4000க்கு மேலே வந்து கொண்டு வரது, அதை பற்றின வந்து வீடியோஸ் வந்து நெக்ஸ்ட் வந்து நான் மேக் பண்ணலான்னு இருக்கேன். தொடர்ந்து வந்து சேனலை பாருங்கள். தமிழ்மணி வணக்கம். அதை பற்றின உங்களுக்கு அப்டேட்ஸ் வேணும்னாலும் சொல்லுங்கள். நான் வந்து வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். எந்த மாதிரி வந்து யூடியூப் சேனலில் வந்து வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. அருண் குட் மார்னிங் அக்கா, have a nice day. Good morning, good evening தம்பி.
அதை நான் சொல்லிட்டு இருந்தேன்ல, எப்படி வியூஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணணும், எப்படி 4000 வாட்ச் ஹவர்ஸ் கொண்டு வரணும், அதை பற்றின டீட்டெயில்ஸ்லாம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து நம்ம சேனலில் வந்து அப்லோட் பண்ணலான்னு இருக்கேன். தொடர்ந்து வந்து நம்ம சேனலுக்கு வந்து ஆதரவு கொடுங்க. தீபம்லாம் ஏற்றியாச்சு, சாமி கும்பிட்டாச்சு, வீட்டில் வந்து முன்னாடி விளக்கெல்லாம் வச்சாச்சு. சாமி கும்பிட்டுட்டு தான் வந்து லைவ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். youtube channel பற்றி தான் வந்து நான் வந்து நெக்ஸ்ட் வந்து கண்டென்ட் எல்லாமே போஸ்ட் பண்ணலான்னு இருக்கேன். நம்ம சேனலை வந்து தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நெக்ஸ்ட்டு நம்ம எப்போ லைவ் போட்டாலும் வந்து உங்களுக்கு வந்து அந்த யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் வந்து நான் வந்து சொல்ல முடியும். நெக்ஸ்ட் எதை பற்றி லைவ் போடலாம் அப்படின்னு சொல்லி ஏதாவது கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது பேசிக்காக வந்து எப்படி வந்து ஒரு ஆதார் கார்டுக்கு வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணணும் அந்த மாதிரி டீட்டெயில்ஸு, அப்புறம் வந்து ரேஷன் கார்டுக்கு எப்படி அப்ளை பண்ணணும், அதில் வந்து பேர் எப்படி நீக்கணும், பேர் எப்படி சேர்க்கணும், அதை பற்றி. சந்தனம் வைங்க அழகாக இருப்பீங்க, இதெல்லாம் தேவையில்லை. ஏதாவது அதாவது டீட்டெயிலாக கேளுங்க, அதெல்லாம் வந்து நான் சொல்கிறேன். ஓகேவா? இங்கே மார்னிங் ஆச்சு அக்கா. ஓகே ஓகே, குட் மார்னிங் தம்பி. YouTubeல வந்து ஆக்சுவலாக நான் ஒரு சின்ன ஐடியா கொடுக்கலான்னு இருக்கேன். நெக்ஸ்ட் வந்து உங்களோட கண்டென்ட் வந்து எப்படி வந்து ஒரு vlog வந்து எடுக்கலாம், ஃபேமிலி vlog வந்து எப்படி எடுக்கலாம், மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் வந்து அந்த vlog வந்து எப்படி ஷூட் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியாவும் நான் வந்து கொடுக்கலான்னு இருக்கேன். நெக்ஸ்ட் வந்து ஒரு ப்ராடக்ட் வந்து வாங்கிட்டோம், இப்போ நம்ம ஆன்லைனில் அமேசானில் இந்த மாதிரிலாம் ப்ராடக்ட் வாங்குறோம்ல, அதை வந்து எப்படி வந்து ரிவ்யூ பண்ணலாம் அப்படிங்கிறத நான் வந்து அப்கமிங் வீடியோஸில் வந்து நான் அப்லோட் பண்ணலான்னு இருக்கேன். இன்கேஸ் உங்களுக்கு வந்து ஆமாம், இங்கே வந்து கார்த்திகை தான் இன்றைக்கி வந்து தீபம் ஏற்றிருப்பாங்க, திருவண்ணாமலையிலேயும் வந்து தீபம் ஏற்றிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே எல்லாருமே நாங்கள் ஊரில் எல்லாருமே வந்து இப்போ வந்து தீபம் வந்து ஏற்றியாச்சு. எல்லாம் பட்டாசுலாம் கூட போட்டுட்ருக்காங்க இப்போ எங்கள் ஊரில். சவுண்டு கேட்குது. எனக்கு நேட்டிவ் வந்து திண்டுக்கல். ஹோப் எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இன்னொரு லாங் வீடியோவில் இன்னொரு லாங் லைவ்ல வந்து நான் வந்து வரேன். நெக்ஸ்ட்டு வந்து என்ன பற்றி பேசலாம் அப்படிங்கிறத வந்துட்டு எனக்கு என்னோடய சேனலில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு வந்து ரிப்ளை கொடுக்குறேன். லைவ்ல வந்து இது மாதிரி ஏதாவது பேசிக்காக டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் கேளுங்க. எப்படி அப்ளை பண்ணணும், ஆதாருக்கு எப்படி அப்ளை பண்ணணும், ரேஷன் கார்டுக்கு எப்படி வந்து அப்ளை பண்ணணும், அந்த மாதிரி சொல்லுங்கள். நான் வந்து உங்களுக்கு வந்து டீட்டெயில்ஸ் வந்து கொடுக்குறேன். ஓகேவா? பாய்.